અરે કોઈ દાખલ એક્સિડન્ટ હવાનામર આ રડડાઉન લોકલ ડોક્ટર બાબા જાન સચ સાચ પાલ ગુંટુ ને સા પાટ કાટકો દેડક ના સાઈડ ઉન આ ગટલા પાડી ફસ પા ઉંડ ફો સરપટ કરજો સરપટ કોલે કે પેસે લેપડી ચોડી લે સાલુ કી નડિયા ઈ ફૂટબોલ કરતા માં

மாச்ச நல்லா போயிட்டு இருக்குமா வந்து வார்த்தை பண்ணியேங்க பால்கூர் தோ மறுபடியும் வந்துட்டு திரும்ப வந்துட்டன்னா இது ரூடு வந்துருச்சு சூசையும் வந்துருச்சு இங்க நம்ம வாட கிரிக்கெட்லவே ఉంటோம் ஜெிட்டோம் நீ வாடகே அம்மா நீங்க போகறா நம்ம வாட நம்ம कुटुंबமோ

ফুটবল <coughs> ফুটবল ಜೈ <muchas> ತೆಲಂಗಾಣ